ஈவினிங் டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. Nithilam சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். மீதமான இட்லி ஒரு 2 குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்து 2 பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. அடுத்து கூடவே ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அந்த ஆயிலில் கலர் சேஞ்ச் ஆகி வரும் வர வதக்கிக்கிறேங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கணும்னா நல்லா குயிக்காக வேகமாக வதங்கிரும். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இது கூட ஒரு கேரட்டை துருகிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இட்லியில் ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுட்ரு, அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. பச்சை வாசனை போகும் வர நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இட்லியை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக இட்லி பொடி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுங்க. இந்த மசாலா இட்லியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.